மாணவர்களே, இன்று 9ஆம் வகுப்பு புவியியல் பாடம் 8 பேரிடர் மேலாண்மை பேரிடரை எதிர்கொள்ளுதல் என்ற பாடத்திற்கு நாம் 1 மார்க் 2 மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்றாவதுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, இரண்டுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, மூன்றுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, நான்காவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை, ஐந்துக்கு ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடைகளை. 1. பேரிடர் முதன்மை மீட்புக்குழு என்பவர் யாவர்? 247வது பக்கம் எடுத்துக்கோங்க. பாருங்க, இங்கே காவலர்கள் அப்படி இருக்கு இல்லைங்களா, 247வது பக்கம் இங்கிருந்து ஆவர் அது வரைக்கும் குளிச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா 247வது பக்கமே எடுத்துக்கோங்க. பாருங்க, இங்கே இந்தோனேஷியா அதில் ஆரம்பித்து ஏற்படுகின்றன அது வரைக்கும் இரண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து மூன்றாவது கேள்விக்குரிய பதில் பார்த்தீங்கன்னா 250வது பக்கம். இங்கே பாருங்கள், இங்கே 250வது பக்கம் இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து இது வரைக்கும் இறக்கின்றனர் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது மூன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து 4 பார்த்தீங்கன்னா 248 49வது பக்கம். 248 இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஆழி பேரலை கீழே இருக்குது. இதிலிருந்து அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே உதவிக்கு அழைக்கவும் அது வரைக்கும் 3 பாயிண்ட்டை குறிச்சிக்கோங்க. இது நான்காவது கேள்விக்குரிய பதில். Thank you students.